தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் நாற்பத்தி ஏழு. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே. விளக்கம்: கர்மவினை பயனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே எப்போதும் இறைவன் சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் மாபெரும் தவம் செய்பவர்களுக்கு ஈடானவர்கள். இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள் அவனின் பேரன்பிலேயே எப்போதும் நிற்கின்றார்கள். பனைமரத்தில் கூடுகட்டி வாழும் பருந்து பனைமரத்தின் பலன்களை அனுபவிக்காமல் சுவையான பனம் பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ உண்ணாமல் வெளியில் உணவு தேடி அலைகின்றதோ, அதுபோலவே இறைவன் அருகில் இருந்தும் இறைவனை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு பேரின்பம் எப்போதும் கிடைப்பதில்லை. திருச்சிற்றம்பலம்.